ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு ரொம்ப தடையா இருக்கு, ஆனா தருவேன்னு வாக்கு தந்திருக்கிறார். அப்ப இந்த காரியத்துக்கு என்னை அறியாத ஒரு யுத்தம் வான மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்னை ஜெபிக்க வைக்கிறதுக்கு தான் கர்த்தர் வார்த்தையை தந்துட்டே இருக்கிறார். ஆண்டவர் வந்து பவுல்ட்ட உன்னை ஒரு பாம்பு கடிக்கும்னு சொன்னாரா? இல்ல. ஆனா என்ன சொன்னார்? நீ வந்து சாட்சியாக நிக்கணும்னு சொல்றார். கப்பர் சேதமே அல்லாமல் உயிர் சேதம் வராது. ஆனா எவ்வளவு பிரச்சனை பாருங்க, காத்தடிக்குது, கப்பர் சேதம். அடுத்து மெலித்தா தீவுக்கு போனாங்க, எல்லாரும் சேஃப் ஆயிட்டாங்க. பவுல் கையில மட்டும் இந்த பாம்பு கடிக்குது. பவுல் பதறல்ல, பவுல் உதறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், என் மேல திட்டம் இருக்கிறது, என் மேல கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது, நான் அவருக்கு மிகவும் பிரியமானவன்.